மோடி எதிர்க்கணும்னா திமுக கூட்டணி தான் எதிர்க்க முடியுமான்னு நான் கேட்குறேன். இவ்வளோ அட்ராசிட்டி பண்ணது திமுக. அவன் கூட திருட்டு போய் கூட நின்று நான் இன்னொரு திருடனை பிடிக்க போறேன்னு சொல்றது எப்படி ஏற்புடையதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒட்டுமொத்த பையன் சரத்குமார் மாதிரி கட்சியை கழிச்சு விட்டு பேசாமல் போய் திமுக சேர்ந்துடணும். சார் நம்பர் பிளேட் இருக்கா சார்? உன் ஆட்சியில் எப்படி நம்பர் பிளேட் வச்சு ஓட்டுவான் சார்? என்ன மாடல்னு பார்த்து சொல்லுங்கள் சார். அதுவா சார் திராவிட மாடல். அப்போ வெட்ட தானே செய்வான். சொந்த ஊரில் மதுரையில் சும்மா ரொம்ப ஏழை கஷ்டப்படுறாரு. வெறும் 400 கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருக்காரு மூர்த்தி. இங்கே பணத்தை வச்சு பெரிய ரோல் ப்ளே பண்ணுறதுக்கான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றது ரொம்ப ஊர்ஜிதமாக தெரியுது. குறிப்பாக வந்து திமுக.
எல்லா கட்சியும் தேர்தலுக்கு பணம் கொடுக்குறாங்க, திமுக மட்டும் கிடையாது.
அதுதான் சார் நான் சொல்கிறது. நீங்கள் 3 வருஷமாக ஆட்சி செஞ்சீங்க. அந்த ஆட்சி செஞ்சதோட லட்சணத்தை சொல்லி ஓட்டு கேட்கணும். அதை விட்டுட்டு பைத்தியக்காரத்தனமாக செங்கல் தூக்கிட்டு சுற்றுறதுன்றது ஏற்புக்குரியதான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
முன்னாள் அமைச்சர் CV Shanmugam வந்து ஒரு கூட்டத்தில் ரொம்ப ஒரு ஆத்திரமான பேச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்
அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அவர் சொன்னதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து அதிமுக உடையிறதுக்கு காரணமே பாஜக தான் அப்படின்னு ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை பொது வெளியில வைக்கிறாரு.
ம்
இதற்கு முன்னாடியும் இது போன்ற சில கருத்துக்களை CV சண்முகமும் பேசியிருக்கிறாரு, அந்த கட்சியை சேர்ந்த இன்னும் சிலரும் கூட சொல்லியிருக்கிறாங்க. ஆனா தேர்தல் நேரத்துல இப்படி ஒரு கருத்தை அவர் சொல்றது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இருக்கக்கூடிய ஃபேக்டை தான் சொல்கிற மாதிரி அவர் ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு. என்னன்னாக்கா, ஓபிஎஸ்ஐ வந்து யார் இயக்கியது? நீங்கள் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன். ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்ட நபர் யார்?
ஓபிஎஸ்,
ஓபிஎஸ். சசிகலாவால் அடையாளம் காட்டப்பட்ட நபர் எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி.
ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்ட நபர் 3 முறை சிஎம் இருந்த நபர் வந்து என்றைக்கு கட்சி அலுவலகத்தை கொண்டு போய் அடித்து உடைச்சாரோ, ரவுடிகளோட போய் உடைச்சிட்டு டாக்குமெண்ட் எடுத்தார். ஒன்று. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சபரிசனை போய் சந்திப்பது, இந்த பக்கம் முதல்வர் ஸ்டாலினை போய் சந்திப்பது, இந்த மாதிரியான வேலை செய்யக்கூடிய விஷயத்தை பார்க்கும்பொழுது அப்போ அவர் யாரை இயக்குறா அப்படின்ற விஷயத்தில் அவருக்கு ஏற்பட்ட சந்தேகம் வந்து bjp தான் இயக்குது. அது மூலம் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெட்ட வெளிச்சமாக வந்து இத்தனை நாள் வந்து அவர் எங்கே இல்லாமல் எங்கே பயணம் பண்ணார், இன்றைக்கி யார் கூட போய் நிற்கிறாரு? bjp மேடையிலேயே நிற்கிறார் இல்லையா கூட்டணின்னு சொல்லிட்டு. ஆனால் ஓபிஎஸ் உடைய ஒரு நகர்வுன்னு இருக்குல்ல, அது ரொம்ப ஒரு முட்டாள்தனமான நகர்வு. நீங்கள் எங்கே நம்ம இருக்கோன்ற பொறுத்தா நம்மளுடைய மரியாதை எப்பயுமே. பாம்பாக இருந்தாலும் பரமசிவன் கழுத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்களே, ஏன்னாக்கா இடம் பொருள் ஏவல்னு ஒன்று இருக்குது. நீங்கள் 3 முறை முதலமைச்சராக இருந்த ஒரு ஓபிஎஸ் அந்த சேலம் மாநாட்டில் பேசுகிறாரு. பேசும் பொழுது, அண்ணா ஒரு நிமிஷம் நில்லுங்க, கேபி ராமலிங்கம், இப்போ அந்த மக்கள்லாம் கொஞ்சம் ஓரமாக உட்காரு, போலீஸ்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடு அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. சொல்லி முடித்தோடனே இவர் ஓபிஎஸ் கேட்குறாரு, அண்ணா பேசட்டுமா? எவ்வளோ அசிங்கம் இல்லை?
இல்லை, அதுக்கு அவர் ஒரு விளக்கம் சொல்றாரு.
என்ன விளக்கண விளக்கம்?
பிரதமர் வரும்போது யாரும் பேசக்கூடாது, அதைத்தான் வந்து KP Ramalingam சொன்னாரே ஒழிய என்ன பேச வேணான்னு சொல்லலை அப்படின்னு.
நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லட்டுமா? annamalai இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. இதே கேபி ராமலிங்கம் அண்ணா ஒரு நிமிஷம் இருங்கன்னு மைக்கை வாங்கிட்டு பேசுவாரா?
பேசிட முடியுமா? பேசிட்டு அதுக்கப்புறம் அந்த கட்சியில் அவர் இருப்பாரா? அப்போது ஒரு 3 முறை சிஎம் இருக்கக்கூடிய நபரை அவர் பேசிட்டு இருக்கும்போது ரொம்ப சாதாரணமாக பேச்சை நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் குறுக்க வந்து பேசுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ யாரை எங்கே வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணுன்றது அவங்களுக்கு ஒரு புரிதலோடு நகர்த்துறாங்களா, இல்லை வந்து உங்களை எவ்வளோ மட்டம் தட்டுறாங்கன்னு ஒரு விஷயம் பார்க்குறதுல. இப்போ இந்த அவமானம் உங்களுக்கு தேவையா? ரெண்டாவது, இன்றைக்கு உங்களால் வந்து கட்சியை சின்னத்தை பயன்படுத்த முடியாது, லெட்டர் பேடை பயன்படுத்த முடியாது, கரை வேஷ்டி கட்ட முடியாது. அப்போ ஓபிஎஸ் யாராக இருக்கிறார்? அதை தான் அவர் சி.வி. சண்முகம் குறிப்பிடுறாரு. இப்போ நீங்கள் இவ்வளோ நாளாக உள்ளடி வேலை பார்த்துருக்கீங்க, உள்ளே உட்காந்தே தர்ம யுத்தமாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயமும் இன்றைக்கு அதோடைய விளைவு நீங்கள் எங்கே போய் நிற்கிறீங்க, உங்களுடைய மரியாதை எந்த அளவுக்கு இருக்குன்றத ரொம்ப யதார்த்தமாக சொல்கிறார். நீங்கள் டிடிவி என்ன சொன்னார்? சார் நான் ஒரு சீட்டு தான் கேட்டேன், எனக்கு 2 கொடுத்தாங்கன்னாரு. இவர் நான் 3 கேட்டேன், எனக்கு நாமத்தை போட்டாங்கன்னு உட்காந்துருக்காரா? இயல்பாக தானே. இப்போ அந்த மரியாதையை தக்க வச்சுக்கிறதுக்கு துப்பில்லாததுக்கான காரணம் என்னன்னா, சொந்த கட்சியில் நீங்கள் அந்த கட்சிக்கான துரோகத்தை விளைவிச்சதுடைய விளைவு இன்னைக்கு வந்து அதற்கான பாடம். இதைத்தான் அவர் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன் நான்.
இல்ல, அது இப்பதான் தெரிஞ்சுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கப்படுது.
இல்லை சார், இவ்வளவு நாள் அவர் என்ன சொன்னார்னா, ரெட்டலையே நான் கைப்பற்றிடுவேன், இதுதான் என் சின்னம்னு சொல்லிட்டு இருந்த நபர். இப்போ டிடிவியாவது இதே வார்த்தை தான் அவரும் சொன்னார். தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு சின்ன ஆரம்பித்து வச்சுட்டு அவர் பாட்டு போயிட்டார்ல, ஒரு கொடியை வச்சுட்டு. இவர் அப்படியும் செய்யாமல் இப்படியும் செய்யாமல் அதிமுக தான் அதிமுகன்னு சொல்லிக்கிட்டு பயணம் பண்ணுவதெல்லாம் எங்கே இருக்குன்னு பாருங்களேன். திமுகவுடனும் bjp உடனும் இருக்கிறதுனால சரி இன்னைக்கு வந்து பூனைக்குட்டி வெளியில் வந்துருச்சுன்ற மாதிரி சொல்கிறாரோ என்னவோ தெரியல.
இல்ல, நான் கேட்கறது சி.வி.
ம்
சண்முகம் இந்த குற்றச்சாட்டை இப்ப சொல்றாரு, முன்னாடியே சொன்னாங்கன்னு நான் தொடக்கத்துல குறிப்பிட்டேன்.
ம்
இருந்தாலும் அப்பவே வலுவா சொல்லியிருந்திருக்கலாம், அன்னைக்கே கூட்டணியை விட்டு வெளியில வந்திருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு இப்ப தேர்தலுக்காக பேசுறாரோ அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாங்க.
சார், தேர்தலுக்காக பேசுகிறாரோன்றதை விட யார் தேர்தலுக்காக எந்த விஷயமும் பேசாமல் இருக்காங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம்.
தேர்தல் வந்தால் ஒரு ஆள் அழுகிறாரு, தேர்தல் வந்தால் ஒரு ஆள் கடவுள் முன்னாடி வருவான்றாரு, தேர்தல் வந்தால் ஒரு ஆள் வந்து ஒவ்வொரு விஷயத்தை முன்னெடுக்கும் பொழுது தேர்தலை வச்சு தான் ஒவ்வொருத்தரும் நகர்வே. இப்போ நீங்கள் உதயநிதி பேசலையா?
ம்.
என்ன சொன்னார் பார்த்தீங்களா உங்களுக்கு? செங்கலை தூக்கிட்டு வந்துட்டு, செங்கலை தூக்கிட்டு வந்துட்டு எய்ம்ஸ் செங்கல் இது 28 பைசா மூடி தேவையா?
ஆமா. ம். ம்.
28 பைசா மூடினா வானதி என்ன சொன்னாங்க?
ம்.
இப்போ நீ வந்து ட்ரக் மாஃபியா இருக்கக்கூடிய நபர்கிட்ட நீ காசு வாங்கின, அப்போ இனிமேல் ட்ரக் உதயநிதினு கேட்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
முதல்ல தேர்தலுக்காக இவங்க பேசுறதெல்லாம் விடுங்க. நான் என்ன சொல்கிறேன், திமுக இப்போ எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு வந்துட்டீங்க, நீங்கள் 3 வருஷமா ஆட்சி செஞ்சீங்க, அந்த ஆட்சி செஞ்சதோட லட்சணத்தை சொல்லி ஓட்டு கேட்கணும். இல்லை 5 வருஷமா உங்கள் எம்பி தமிழ்நாட்டுக்காக என்ன செஞ்சாங்கன்னு ஓட்டு கேட்கணும். அதை விட்டுட்டு பைத்தியக்காரத்தனமாக செங்கலை தூக்கிட்டு சுற்றுறதுன்றது ஏற்புக்குரியதான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ம்.
அப்போ இதை தாண்டி உதயநிதி என்னன்னு சொல்ல முடியும்? நீங்கள் லாட்ரி சீட்டு சூதாட்டம் சார், சூதாட்டம் ஆடின ஒரு லாட்ரி சீட்டு கம்பெனிக்காரன்ட்டு தான் 509 கோடி வாங்கியிருக்கீங்க.
பாஜகவுக்கும் அவர் நிதி கொடுத்திருக்காரு.
ஸ்டேட் பேங்க்ஸ் கிளியராக சொல்லியிருக்கு 509 கோடி வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
பாஜகவுக்கு வாங்கினாலும் தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையா.
ம்.
நான் பாஜக காரனா?
ம்.
நான் என்ன சொல்கிறேன், லாட்ரி சீட்டுக்காரன்ட்டு நீ காசு வாங்கினில்ல.
ம்.
நான் இப்போ திமுக ஆட்சியிலேருந்து இவங்க பேசுனால ஃபர்ஸ்ட் திமுக முடிச்சுட்டு அப்புறம் பாஜகவுக்கு வருவோம்.
ம். ம்.
இப்போ திமுக 509 கோடி லாட்ரி சீட்டு சூதாட்டம் அவன்கிட்ட இருந்து வாங்குறீங்க.
ம்.
இந்த பக்கம் மெத்து கடத்துறவன் கட்சிக்காரனாக இருக்கிறான், அவன்கிட்ட இருந்து பணத்தை வாங்குனீங்க.
ம்.
இந்த பக்கம் என்ன செய்றீங்க? நீங்கள் இது வரைக்கும் உள்ளபடி நியாயமாக நடந்து கொள்ள நபர்னா இந்த மெத்து விவகாரம் இடி வரைக்கும் போயிருச்சு. அப்போது ஒரு உதயநிதிட்ட ஒரு செக் கொடுத்தாங்களா? ஜாஃபர் சாதிக்கு ஒரு செக்கு கொடுத்தான், ஒரு பொக்கே கொடுத்தான். இங்கே அதே மாதிரி ஒரு செக்கு ஒரு பொக்கே கொடுத்தாங்க. நீங்கள் நேர்மையான நபர்கள்லாம் என்ன செஞ்சிருக்கணும்? இடியை வர வச்சு இந்தாங்க சட்ட விரோதமாக வந்து பணம் சம்பாரிச்சான், மெத்து மூலம் வந்தது, இந்த பணத்தை நான் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லணுமா இல்லையா? இது வரைக்கும் ஏன் ஒப்படைக்கலை? இது வரைக்கும் ஏன் முதல்வர் அதுக்கு ஒரு தண்ணியில் விளக்கம் கொடுக்கவே இல்லை? உங்கள் கட்சிக்காரன் இந்த விஷயம் வந்து பூதாகரமாகி நேஷனல் மீடியா முழுக்க பேசுறதை தாண்டி உலக நாடுகள் முழுக்க சம்மந்தப்பட்டுருச்சு. இதில் NIA, NCB எல்லாமே உள்ளே வந்துட்டாங்கன்னு பிறகு இப்போ வரைக்கும் நீங்கள் மௌனமாக இருந்துக்கிட்டு நாங்கள் நேர்மையானவர்கள், நாங்கள் அறமானவர்கள் அப்படின்னு செங்கலை தூக்கிட்டு வந்து நின்னா, அதே செங்கல் தூக்குற உதயநிதி நீட்டுக்காக நீ வந்து நாங்கள் போய் டெல்லியை முற்றுகையிடுவோம்னு சொன்னீங்க. ஏன் போய் முற்றுகையிடல? இயல்பாக ஒரு கேள்வி வருதுல்ல. இங்கே கையெழுத்து வாங்கினீங்களே, அந்த கையெழுத்தை கொண்டு போய் எங்கே போட்டீங்க? குப்பையில் போட்டீங்க. மாநாட்டில் வா காவலடா காவலடான்னு ஒரு மாநாடு வச்சிங்களே, அந்த மாநாட்டில் வாங்கின பாட்டை அதில் வாங்கின கையெழுத்து எல்லாத்தையும் கொண்டு போய் குப்பையில் போட்டீங்க. அப்போ என்ன ஆட்சி முறை செஞ்சுருக்கீங்கன்ற விஷயத்தை இங்கே சொல்லணுமா சொல்லக்கூடாதா? என்ன செஞ்சுருக்கீங்க சொல்ல முடியுமா சார்? திமுகவால் இந்த 3 வருஷம் வேங்கையில் பிரச்சனை மலம் கலந்தீங்க, நாங்குநேரில் பிரச்சனை, புதுக்கோட்டையில் பிரச்சனை, சாதி வன்மத்தால் விட்டுக்கிட்டே இருந்தீங்க. இந்த பக்கம் கள்ளச்சாராயம் கொடுத்து 10 பேர் கள்ளச்சாராயம் கொடுத்தீங்க, சாவடிச்சுட்டு 10 லட்ச ரூபா கொடுத்தீங்க. இந்த பக்கம் நல்ல சாராயம் வாங்கி குடிச்சா டாஸ்மார்க்லையும் பார்த்தீங்கன்னா விஷம் கலந்து சைனைட் இருக்குன்னு சொல்லியிருக்கு, இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. இயற்கை வளம் திருடுறீங்க, கனிம வளம் திருடுறீங்க, மண் அள்ளுறீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆவின் பொருள் அதை ஏற்றிருக்கீங்க, பஸ்ஸு கட்டணம், மின்சார கட்டணம், பேருந்து கட்டணம் எல்லாத்தையும் விலை உயர்த்திருக்கிறீங்க. மக்களுக்காக இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு நல்ல திட்டம் கொண்டு வராமல் ஒவ்வொரு நாளும் மக்கள் எல்லா பிரச்சனைக்கும் போராடிட்டு கிடக்காங்க அந்த நாட்டில். அப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. 4000 கோடி நீங்கள் வந்து மோடிட்டு என்ன சொல்கிறீங்க? 28 பைசா மோடி, ஒரு ரூபா கூட திரும்பி கொடுக்கல எங்களுக்குன்னு கேட்குறேன். ஓகே, இந்த பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்டதுனால இவ்வளோ இழப்பு நடந்திருக்கு, இவ்வளோ உயிர் சேதம் நடந்திருக்கு, இவ்வளோ பொருள் சேதம் நடந்திருக்கு, எங்களுக்கு மோடி எதுவுமே கொடுக்கலன்னு சொல்லக்கூடிய உதயநிதி, இந்த 4 மாவட்டத்திற்கு வெள்ளம் வந்ததுக்கு யார் காரணம்? செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் 4 மாவட்டத்திலையும் வெள்ளம் வந்து வடியாமல் போனதுக்கு யார் காரணம்? 98% பணி நிறைவடைஞ்சுன்னு சொன்னீங்களா? சொன்னீங்க. ப்ளஸ் நீங்கள் நல்லா யோசிச்சிங்க சார், மற்றதை கூட பிரச்சனை இல்லை. சென்னையை பொறுத்த வரைக்கும் அடையாறு இருக்குது, கூவம் இருக்குது, பக்கிங்ஹாம் கால்வாய் இருக்குது, கொசஸ்தலை ஆறு இருக்குது, 4 வழித்தடம் இருக்குது. இயற்கையாக போய் அதுவே தண்ணி வடிஞ்சு போயிடும். அதை தாண்டி 4000 கோடி. இதில் வந்து 4000 கோடி நீங்கள் நக்கிட்டு போயிடுச்சு. ஒன்று, பெருவெள்ளம் வந்து உள்ளே வந்துட்டு தண்ணி வெளியில் போக முடியாமல் முங்கினது காரணம் நீங்கள். இதை தாண்டி பாருங்கள், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பிரச்சனை, இதை தாண்டி இன்றைக்கி வந்து மெத்து பிரச்சனை, இவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து bjp எதிர்க்கிறேன் அப்படின்றீங்க. சரி, இந்த பிரச்சனையெல்லாம் செய்யக்கூடிய இந்த திமுகவோட காங்கிரஸ் விட்டுருங்க, காங்கிரஸ் bjp மட்டும் தான் கூட்டணி வைக்க முடியாது. கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தை, தமுமுக, இந்தியன் முஸ்லீம், திக, வைகோ, வேல்முருகன் ஒட்டுமொத்த நபரும் மோடி எதிர்க்கணும்னா திமுக கூட்டணி தான் எதிர்க்க முடியுமான்னு நான் கேட்குறேன். இவ்வளோ அட்ராசிட்டி பண்ணது திமுக. அவன் கூட திருட்டு போய் கூட நின்று நான் இன்னொரு திருடனை பிடிக்க போறேன்னு சொல்றது எப்படி ஏற்புடையதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ இவன் எல்லா விஷயமும் செஞ்சுட்டு இருக்கிறான். நீங்கள் வந்து bjp யை குறை சொல்றீங்கன்னா தனியாக நின்று எதிர்த்துட்டு போக வேண்டியதானே? அதுக்கு திராணி இல்லைன்னா
இல்லை, அது வாக்கு வங்கி அரசியலில் பாதிப்பு ஏற்படுத்தும்னு நினைக்கிறாங்க.
சார், நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த லட்சணம் இவ்வளோ நாள் செஞ்சாங்க, என்ன அந்த திமுக செஞ்சுன்ட்டு, இது உள்ளபடி வாக்கு கொடுக்குமா?
மக்கள் நீங்கள் அல்லோலப்பட்டு சாவடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, இது உங்களுக்கு வாக்கு சேகரித்து கொடுக்குமா? சொந்த கட்சி ஒவ்வொருத்தன் கட்சிக்கு இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை குறைக்கும், அழிச்சிரும். அப்படி இருக்கும் பொழுது ஒன்று நீங்கள் வந்து திமுக விட்டு விலகி நின்று மோடி எதிர்க்கிறேன்னு சொல்லணும், இல்லை ஒட்டுமொத்த பையன் சரத்குமார் மாதிரி கட்சியை கழிச்சு விட்டு பேசாமல் போய் திமுக சேர்ந்தணும். ரெண்டுக்கும் வக்கு இல்லாமல் இந்த பக்கம் நின்றுக்கிட்டு நான் மோடி எதிர்க்கிறேன்றீங்க. திமுக தானே எல்லாமே செய்கிறான்.
ம்.
சரி சார், இப்போ 5 வருஷமா இந்த திமுக எம்பி என்ன செஞ்சாங்க சொல்லுங்க பார்ப்போம். தமிழ்நாட்டு நலம் சார்ந்து ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். இவர் அன்ஃபிட்னு பேசுறது, கோமுத்ரான்னு பேசுறது, உட்கார்றா உதவங்க போறேன்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் சக எம்பியை பார்த்து பேசுறது, அது என்னன்னு புரியாமல் ஆர் ராசா என்ன சொல்றான்னு கேட்டது. இதை தாண்டி நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க தமிழ்நாட்டுக்கு அப்படின்னும் பொழுது அப்போ எப்படி இது உங்களுக்கு ஓட்டா கன்வெர்ட் ஆகும்? ரொம்ப இயல்பாக கேட்குறேன், ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லை, அப்ப தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டில் எப்படி வரும்னு கணிக்கிறீங்க?
சார், தேர்தல் முடிவுகள் இங்கே பணத்தை வச்சு பெரிய ரோல் ப்ளே பண்ணுறதுக்கான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றது ரொம்ப ஊர்ஜிதமாக தெரியுது. குறிப்பாக வந்து திமுக. ஏன்னா மூர்த்தி பத்திரப்பதிவுத்துறை பல மடங்கு உயர்த்தினவர் அவர் தான். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் வந்து வீடு கட்டுவது எட்டா கனியாக மாறிடுச்சு. ஆனால் சொந்த ஊரில் மதுரையில் சும்மா ரொம்ப ஏழை கஷ்டப்படுறாரு. வெறும் 400 கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருக்கார் மூர்த்தி. அவரோட மகனுடைய கல்யாணத்தை வந்து எவ்வளோ பிரம்மாண்டமாக நடத்தினார். ஸ்டாலின் போய் உனக்கு எங்கேருந்து எவ்வளோ பணம் வந்துச்சுன்னு கேட்காம இது மிகப்பெரிய பிரம்மாண்ட மாநாடு போல் இருக்குன்றது புகழாரம் சூட்டுறாங்க. அந்த மனுஷன் இப்போ என்ன சொல்லியிருக்காரு, தேனியில் தங்கத்தமிழ் செல்வனை, திமுகவை சார்ந்த தங்கத்தமிழ் செல்வனை நான் ஜெயிக்க வைக்காட்டி நான் அடுத்த நாளே பதவி விலகுவேன்னு சொல்கிறார். அமைச்சர் பதவியிலிருந்து விலகிடுவேன், மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து விலகிடுவேன். அப்போது இவ்வளோ அட்ராசிட்டி பண்ணியிருக்கிற, இனிமேட்டு ஓட்டு கேட்டு வந்தால் திமுக காரனை செருப்பால் அடிப்போன்னு மக்கள் பதிவு பண்ணாங்க. அந்த பெருவெள்ளம் பாதிக்கப்பட்ட பொழுது அந்த காணொலி எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ இவ்வளோ கோபம் இருக்குது, அதிருப்தி இருக்கக்கூடிய மக்கள் வந்து அரசாங்க துறையில் எல்லா ஊழியர்களும் போராடினாங்க. மருத்துவர், செவிலியர், போக்குவரத்து ஊழியர்னு எல்லாமே போராடினாங்க. அப்போ எப்படி திமுக ஓட்டு போடுவான்? இயல்பாக இவனுக்கு கோபம் இருக்குது, ஓட்டு போட மாட்டான். இந்த பக்கம் நான் ஜெயிக்க வைக்காட்டி வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ரிசைன் பண்ணுவேனாக்கா அப்போ பணம் எந்த அளவுக்கு உள்ளே இறங்கி வேலை செய்வதற்கான வேலையை பார்க்குறாங்க. அப்போ எப்படி ஜனநாயக முறை நடக்கும்னு இருக்குல்ல. அப்போ திமுக இந்த எலெக்ஷன் வந்துச்சுன்னா பணத்தை வச்சு ரோல் ப்ளே பண்ணும், ஆட்சின்னு வந்துச்சுன்னா சாராயத்தையும் சாதியும் வச்சு ரோல் ப்ளே பண்ணும். இவ்வளோதான் சார் திமுக.
இல்லை, நீங்க சொல்ற ரெண்டுமே எல்லா கட்சியோடைய ஆட்சியிலையுமே இருக்கு தமிழ்நாட்டில்.
எப்படி கள்ளச்சாராயம் கொடுத்து சாக வைக்கிறதா, விஏ கொலை வெட்டி படுகொலை செய்கிறதா?
சாராயமும் தேர்தலுக்கு பணம் கொடுக்கறதும் எல்லா ஆட்சியிலையும் இருக்கு.
இல்லை சார், சாராயம்ன்றது இருக்கலாம் சார்.
எல்லா கட்சியும் தேர்தலுக்கு பணம் கொடுக்குறாங்க, திமுக மட்டும் கிடையாது.
அதுதான் சார் நான் சொல்கிறது. சாராயம்ன்றது ஓகே, கள்ளச்சாராயம் கொடுத்தது எந்த ஆட்சியில் இந்த மாதிரி சாவடிச்சாங்கன்னு கேள்வி இருக்குல்ல. விஏ கொலை எந்த ஆட்சியில் வெட்டி படுகொலை செஞ்சாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. பத்திரிகையாளர்களை எந்த ஆட்சியில் இந்த மாதிரி வெட்டினாங்கன்னு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பத்திரிகையாளர் வந்து ஃபோன் போட்டு போலீஸ்ட்டு பேசும்போது என்ன கேட்டார் ரொம்ப சாவாசமாக, சார் நம்பர் பிளேட் இருக்கா சார்? உன் ஆட்சியில் எப்படி நம்பர் பிளேட் வச்சு ஓட்டுவான் சார்? என்ன மாடல்னு பார்த்து சொல்லுங்கள் சார். அதுவா சார் திராவிட மாடல், அப்போ வெட்ட தானே செய்வான். இப்படி தானே பேசுனீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி திமுக ஆட்சியில் ஒரு பஸ் ஸ்டாண்டை திறக்க துப்பு கிடையாது இங்கே ஒழுங்கா மக்களை அல்லோலப்படுத்துனீங்கல்ல. எல்லா ஆட்சியிலும் இருக்கிறதுன்றது வேற, இயல்பாக மக்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தில் கை வைக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. சோத்துக்கும் தண்ணிக்கும் பிச்சை எடுக்க வருதுன்னு ஒன்று இருக்குல்ல. நான் இந்த பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பொழுது களத்தில் 5 நாள் நான் இருந்தேன். வட சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் என்கிட்ட சொன்னது, அவர் ஆட்டோ டிரைவர் அவர் சொன்னார், ஆனால் நான் வந்து கஷ்டப்படுறேன், ஆனால் ஒரு ரூபா கூட இது வரைக்கும் யாருமே கடன் வாங்கினதுல கை நீட்டினது கிடையாது. ஆனால் எனக்கு என் பொண்டாட்டியை காப்பாற்ற மாட்டேன், என் பிள்ளையை காப்பாற்ற மாட்டேன்னு ஒரு வேளை தண்ணிக்கு சோத்துக்கு என்னை பிச்சை எடுக்க வச்சிட்டானுங்க. அந்த பெண்கள் சொன்ன வார்த்தை, ஆனால் நாங்கள் நின்றுக்கிட்டே மலம் கழிச்சோம், வேறு வழியே இல்லை, உட்கார முடியாது, ஊரெல்லாம் இடுப்பளவுக்கு தண்ணி, எத்தனை நாள் நிற்பீங்க?
உட்காந்து முங்கிடுவோம். நின்றுக்கிட்டே மலம் கழிச்சுன்னா அந்த மலம் எங்களை சுற்றி வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி பிரச்சனை ஆகி எவ்வளோ பாதிப்புக்குள்ளானு சொன்னாங்க. இவ்வளோ வெறுப்பு, இவ்வளோ கோபம் எந்த ஆட்சியின் மீது வந்தது? அடிமடியில் கை வைக்கிறீங்களா சார்? நீங்கள் மேல் மட்டத்தில் இருந்து நீங்கள் ரோடு கான்ட்ராக்டு பாலம் கட்டுறீங்கன்னு காசு திருடும் போது யாருக்கும் பிரச்சனை கிடையாது. பேசிக்கான விஷயத்துல நீங்கள் கை வைக்கும் போது தான் எப்பயுமே பிரச்சனை வரும். அப்போ இவ்வளோ அதிருப்தி இருக்கும் பொழுது எப்படி இது ஓட்டாக கன்வெர்ட் ஆகும்? இயல்பாக சொல்லுங்கள், இது ஓட்டாக கன்வெர்ட் ஆகாது. இவ்வளோ கோபம் இருக்கணும் போது எப்படி திமுக ஜெயிச்சிரும்? கருத்து கணிப்பு எல்லாமே எப்படி நீங்கள் சொல்ல வைக்கிறீங்க? திமுக 40 ஜெயிக்கின்றது கருத்து கணிப்பாக கருத்து திணிப்பான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ இயல்பாக இதுதான் ப்ராக்டிக்கல்னும் போது நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு நாங்கள் ஜெயிச்சிருவோம்னு சொன்னாக்கா அப்போ அடுத்து என்ன திட்டம் இருக்குன்றது நமக்கு தெரியும். ஏற்கனவே ஈரோடு ஃபார்முலா நமக்கு தெரியும், செந்தில் பாலாஜி என்ன செஞ்சான்னு. இன்னைக்கு அண்ணா அதனால தான் கேசரி சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு.
இல்லை, பணத்தை தாண்டி மக்கள் ஒருவேளை மாற்றம் வேணும்னு விரும்புனா அந்த வாக்குகள் யாருக்கு போகும்?
ம் ம் சார், நான் என்ன சொல்கிறேன், ரொம்ப இயல்பாக கேட்குறேன். நம்ம வீட்டில் ஒரு பெண் பிள்ளை இருக்குது, திருமணம் முடிச்சு கொடுக்குறோன்னா நம்ம எடுத்தோடனே கண்ணை மூடி எவனோ ஒருத்தர் கட்டி கொடுக்க மாட்டோம். அவன் நல்லவனா கெட்டவனா, அவன் வந்து அவனுக்கு சொந்த வீடு இருக்கா, வாடகை வீட்டில் இருக்கானா, வேலை செய்கிறானா, மாதம் வருமானம் என்ன, குடிக்கிறானா குடிக்க மாட்டானா, பிள்ளைய நல்லா பார்த்துப்பானா, இவ்வளோ பார்க்குறோம்ல. ஒரு பிள்ளையை கட்டி கொடுக்கறதுக்கு இவ்வளோ பார்க்குறோம். நம்மளை ஆட்சி செய்யக்கூடிய நபர்களை இங்கே வந்து உட்கார வைக்க போகிறோம் பொழுது அவன் நல்லவனா கெட்டவனா, அவனுடைய சொத்து மதிப்பு எலெக்ஷன் அப்போ எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இருக்குது, அவன் நமக்காக களத்தில் ஒரு பிரச்சனைனா வந்தானா வரலையா, இதை எல்லாத்தையும் நல்லா தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் ஒரு நல்ல ஆட்சியாளர் வருவான். நீங்கள் சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுறத முதல்ல மறக்கணும். இப்போ டிஎம்கே, ஏடிஎம்கே, காங்கிரஸ், bjp எதுலேயுமே நல்லவனும் இருக்கான், அயோக்கியனும் இருப்பான். சரியான நபரை அடையாளப்படுத்தி அந்த நபரை மட்டும் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்கிறேன். நீங்கள் காசை வாங்கிட்டு மறுபடியும் மறுபடியும் கண்ணை மூடிட்டு ஓட்டு போட்டிங்கன்னா வழக்கம் போல் சோத்துக்கு தண்ணி பிச்சை தான் எடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி சிவகங்கை மாவட்டத்தில் 2 குடம் தண்ணி இல்லை. பார்த்துருக்கீங்களா? அந்த காணொலி பார்த்தீங்களா? போய் ஊற்று எடுத்து பிப்ரவரி மாதம் மண்ணை அந்த இது குழி எடுத்தாங்க, ஊற்று வந்துச்சு. இப்போ போய் எடுக்க சொல்லுங்கள், ஊற்றும் வரல. அப்போ என்ன பண்ண முடியும்? 2 குடம் தண்ணி கொடுக்க துப்பு கிடையாது. நீர் மேலாண்மை துறை அமைச்சர் என்ன செஞ்சிருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ ஸ்டாலின் வந்து தேடி தேடி விவசாய நிலத்தை அழிச்சதோடைய விளைவு தான் இன்றைக்கி வந்து நிலத்தடி நீர் கெட்டு போனதுக்கு. ஏன்னா மழை எவ்வளோ மழை வந்தாலும் சார் நிலத்தடி நீர்லாம் உயராது. பல ஆயிரம் லிட்டர் மெட்ரிக் தண்ணீரை பூமிக்குள் கடத்தக்கூடிய பணியை எது செய்யும்னா விவசாய பூமி செய்யும். நீங்கள் தேடி தேடி சிப்காட்டுக்கும் பரந்தூர் விமான நிலையத்துக்கும் எடுத்துடுறீங்க. இந்த விவசாய பட்ஜெட் தாக்கல் செய்த போது கூட நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? முதல்ல விவசாய பட்ஜெட் தாக்கல் செய்யும் போது உதயநிதி அங்கே இல்லவே இல்லை, சிறப்பு திட்ட செயலாளர் வரவே கிடையாது. யாருக்கு ஆறுதல் சொன்ன போனான்னு தெரியல. அந்த நேரத்தில் என்ன பிரச்சனை போச்சுன்னு நமக்கு தெரியும். ரெண்டாவது, இது வரைக்கும் திமுக சொன்ன விஷயத்தில் இனிமேட்டு விவசாய நிலங்களை சிப்காட்டுக்காகவோ பரந்தூருக்காகவோ கையகப்படுத்த மாட்டோம்னு ஏன் சொல்லவே இல்லை? அப்போ இந்த மாதிரியான ஆட்சி முறைன்னு ஒன்று இருக்குல்ல. அப்படி அப்போ என்ன செஞ்சிருவீங்க? நான் ரொம்ப இயல்பாக கேட்குறேன், சாதாரண பாமர மக்களாக வந்து கேட்குறேன். எனக்கு நீ 3 வருஷத்தில் என்ன செஞ்ச, இனிமேல் நீ ஜெயிச்சா என்ன செய்வ அப்படின்ற விஷயத்த சொல்லுன்னு சொன்னாக்கா திமுக என்ன சொல்லும்?